Hi students, welcome to VEDHAM MATHS. நம்ம 10ஆம் வகுப்பு முக்கோணவியல் பயிற்சி 6.4ல் செகண்ட் சம் பார்க்கலாம். கடலின் நீர்மட்டத்திலிருந்து 40 மீட்டர் மேலே உள்ள ஒரு கப்பலின் மேல் பகுதியில், இதுதான் வந்து கடலோட நீர்மட்டம்னு வைங்களேன். இது இந்த கடல், இதற்கு மேலே கடலோட நீர்மட்டத்துக்கு மேலே 40 மீட்டர் உயரத்தில் ஒரு கப்பல் இருக்குது. நெக்ஸ்ட்டு அந்த கப்பலோட மேல் பகுதியில் நின்று கொண்டிருக்கிற ஒருவர் குன்றின் உச்சியை 60 டிகிரி ஏற்ற கோணத்திலும் அடிப்பகுதியை 30 டிகிரி இறக்க கோணத்திலும் காண்கிறார். ஓகேங்களா? இதுதான் வந்து சிடிங்கிறது குன்று. அதை வந்து குன்றோட உச்சியை வந்து 60 டிகிரி ஏற்ற கோணத்தில் பார்க்குறாரு. இந்த குன்றோட அடிப்பகுதி வந்து இந்த சி, இங்கே வந்து 30 டிகிரி இறக்கு கோணத்தில் பார்க்குறாரு. சரிங்களா? அப்போது எனில் கப்பலிலிருந்து குன்றுக்கு உள்ள தொலைவையும், இந்த கப்பல்ல இருந்து இந்த குன்றுக்கு உள்ள தொலைவு அது வந்து நம்ம ஒய்ன்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த தொலைவையும் நெக்ஸ்ட்டு இந்த குன்றின் உயரத்தையும் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. சரிங்களா? குன்றோட உயரம்னா சிடிங்களா, சிடியை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஏசி இரண்டு கப்பல்களுக்கு இடையே உள்ள, அதாவது கப்பல்களுக்கும் குன்றுக்கும் இடையே உள்ள தொலைவையும் நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்போது ஏவுலேருந்து பி வரைக்கும் 40 மீட்டர்னா சியிலிருந்து இங்கே வந்து ஈன்னு ஒரு பாயிண்ட் எடுத்துக்கலாம். சியிலிருந்து இ வரையிலும் 40 தான் இருக்கும். ஏன்னா இது ரெண்டும் இணைக்கோடுகளா, அதனால் இங்கே வந்து 40னா இங்கேயும் 40. இங்கே ஏசி வந்து ஒய்ன்னு எடுத்துக்கிட்டோமா, அப்போது இதோட இணைப்பக்கம் எது, பிஇங்களா, இதுவும் வந்து ஒய்யாக தான் இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு இங்கே வந்து செங்கோணம் இருக்குங்களா, இந்த இடத்துல ரெண்டு செங்கோணம் இருக்குது. நம்ம tan theta use பண்ணலாம். நமக்கு சிடி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சிடின்னு என்ன பண்ணணும், சியிலேருந்து இ வரையிலும் நமக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு இலேருந்து டி வரையிலும் கண்டுபிடிக்கணும். அதை எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாங்களா. இப்போது இந்த 40ஐயும் இந்த எக்ஸையும் கூட்டினோமா மொத்த லென்த்து நமக்கு கிடைச்சிருங்களா, அந்த குன்றோட உயரம். அப்போது எக்ஸ் ப்ளஸ் 40. சரிங்களா? சிடியோட உயரம் எக்ஸ் ப்ளஸ் 40, அதாவது குன்றின் உயரம். இப்போது நம்ம tan theta use பண்ணலாங்களா. முக்கோணம் பிஇடிங்கிற முக்கோணத்தை எடுத்துக்கலாம். செங்கோண முக்கோணம் பிஇடி. இதில் tan theta, tan தீட்டானா எதிர்பக்கம் டிவைடட் பை அடுத்துள்ள பக்கங்களா. tan 60 degree எடுத்துக்கலாங்களா. tan 60 degree பிஇடிங்கிற முக்கோணம். இதில் தீட்டாவுக்கு, அதாவது குறுங்கோணத்திற்கு எதிரே உள்ள பக்கம் எக்ஸு, குறுங்கோணத்திற்கு அடுத்துள்ள பக்கம் ஒய்யு. அப்போ எக்ஸ் டிவைடட் பை ஒய்யு. tan 60ஓட வேல்யூ என்ன, √3. √3 equal to x divided by ஒய்யுங்களா. நமக்கு ஒய்யோட வேல்யூ வேணும்னா என்ன பண்ணலாம், வகுத்தலில் இருக்கிறது சமக்குறிக்கு இந்தாண்டு வந்தால் பெருக்கல்ல மாறிடும். இந்த பெருக்கல்ல இருக்கிறது சமக்குறிக்கு இந்தாண்டு வரும்போது வகுத்தலாக மாறிடுங்களா. அப்போது ஒய்யோட வேல்யூ X by √3. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அடுத்த செங்கோண முக்கோணம் எடுக்கலாங்களா? செங்கோண முக்கோணம் BEC இது எடுத்துக்கலாங்களா? செங்கோண முக்கோணம் BEC. இப்போது BECனா tan theta, tan theta கண்டுபிடிக்கலாம். ஏன்னா எதிர்பக்கமும் அடுத்துள்ள பக்கமும் நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்போது இந்த குறுங்கோணத்திற்கு எதிரே உள்ள பக்கம் என்ன? CE, அது 40. இதுக்கு அடுத்துள்ள பக்கம் EBங்களா, இது YA. Okay, அதனால் tan theta நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்போது tan 30 degree equal to என்னது? நம்மளுக்கு எதிர்பக்கம் என்ன? 40 டிவைடட் பை அடுத்துள்ள பக்கம் ஒய்யுங்களா, YA. இப்போது tan 30 டிகிரியோட value 1/√3 equal to 40 divided by YA. இப்போ ஒய்யோட வேல்யூ என்ன பண்ணணும்? YA வகுத்தல்ல இருக்கிறது சமக்குறிக்கு இந்தாண்டு வரும்போது பெருக்கலாக மாறிடும். இந்த வகுத்தல்ல இருக்கிறது சமக்குறிக்கு இந்தாண்டு வரும்போது பெருக்கலாக மாறிடும். சரிங்களா? இப்போது இங்கேயும் ஒய்யோட வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கோம், இங்கேயும் ஒய்யோட வேல்யூ இருக்குங்களா? இப்போது இந்த ஒய்யோட வேல்யூ எடுத்துகிட்டு வந்து இங்கே சப்ஸ்டியூட் பண்ணலாங்களா? ஒய்யோட வேல்யூ என்ன இருக்குது? எக்ஸ் பை √3ங்களா? அப்போது x divided by √3 equal to 40 √3. இப்போ எக்ஸோட வேல்யூ என்ன நம்ம என்ன பண்ணணும்? இந்த வகுத்தல்ல இருக்கிறதே இந்தாண்ட கொண்டு வந்தால் சமக்குறிக்கு இந்தாண்ட வரும்போது பெருக்கலாக மாறிடும். சரிங்களா? இப்போது அங்கே வந்து 40 √3 இருந்தது ஆல்ரெடி. இந்த வகுத்தல்ல இருக்கிறது சமக்குறிக்கு இந்தாண்ட வரும்போது இதுவும் பெருக்கலாக மாறிடும். 40 இன்ட்டு √3 √3 பெருக்கினா நமக்கு என்ன வரும்? வெறுமனே 3ன்னு வருங்களா? ஏன்னா √3 ஸ்கொயர்னு வரும். ஸ்கொயரும் ரூட்டும் கேன்சல் ஆகிடுச்சுன்னா 3ன்ட்டு வரும். இப்போது எக்ஸோட வேல்யூ என்ன? 120 முன்னாங் 12, 120 மீட்டர். இப்போது எக்ஸோட வேல்யூ அப்படின்னா என்னது? நமக்கு இந்த குன்று இருக்குது இல்லைங்களா, CD. இப்போது 40ஐயும் இந்த எக்ஸோட வேல்யூ கூட்டினா தான் நமக்கு இந்த இது கிடைக்கும். ஓகேங்களா? அந்த குன்றோட ஹைட்டு கிடைக்கும், உயரம். இப்போது 40ஐயும் எக்ஸோட வேல்யூயும் கூட்டணுங்களா? இப்போது CD அந்த குன்றின் உயரம், குன்றின் உயரம் வந்து CD வந்து என்னது? 40 ப்ளஸ் எக்ஸு. இப்போது 40 ப்ளஸ் எக்ஸோட வேல்யூ 120ங்களா? ரெண்டையும் கூட்டினா என்ன வரும்? 160 மீட்டர். அதாவது குன்றோட உயரம் வந்து 160 மீட்டர். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? அந்த கப்பலுக்கும் அந்த குன்றுக்கும் இடையே உள்ள தொலைவு ஒய் கண்டுபிடிக்கணுங்களா? நமக்கு ஒய் வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். ஒய் ஈக்குவல் டு என்னது? 40 √3ங்களா?
இப்போது 40 ரூட் 3க்கு நமக்கு என்ன ஆன்சர் வேல்யூ கொடுத்துருக்காங்க? 1.732ங்களா? வினாவிலேயே நம்ம கொடுத்துருக்காங்க 1.732. இப்போ இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணும்போது என்ன கிடைக்கும்? இங்கே 0, 4 2 8, 3 4 12க்கு 2 மீதி 1, 7 4 28, 1 29, ரிமைனிங் 2 இருக்கும். 1 4 4 5 6ன்னு வருங்களா? இப்போது 3 ஸ்தானம் தள்ளி நம்ம புள்ளி வைக்கணும். 1 2 3 ஸ்தானங்களா? அப்போது 1 2 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். சரிங்களா? அப்போது நமக்கு ஒய்யோட வேல்யூ 69.28. நமக்கு புள்ளிக்கு இந்தாண்ட 2 ஸ்தானம் எடுத்துக்கிட்டால் போதுமானது. அப்போ நமக்கு என்ன மீட்டர், அதாவது குன்றுக்கும் அந்த கப்பலுக்கும் இடையே உள்ள தொலைவு வந்து ஒய்ன்னு எடுத்திருந்தோம். அது வந்து எவ்வளோ? 69.28 மீட்டர். அந்த குன்றோட உயரம் எவ்வளவு கண்டுபிடிச்சிருக்கோம்? குன்றோட உயரம் இந்த 40ஐயும் எக்ஸையும் கூட்டணும், சிடி. ஓகேங்களா? குன்றோட உயரம் 160 மீட்டர். Thanks for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.